நேற்றைய தினம் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார அவர்களால் வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு மாநாடு, ஒரே தேசம், இந்த போதைப் பொருளை வந்து ஜீரோவாக்கணும், இதற்கு எதிராக நாங்கள் யுத்தம் ஆரம்பிக்க இருக்கிறோம் என்ற ஒரு துணைப்பொருளின் கீழே நடந்த மாநாடு தொடர்பாகவும், அதே போல் வடக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இளைஞர் வந்து உயிரை மாய்த்து மாய்த்து கொண்ட விஷயம், பப்ஜி விளையாட்டின் ஊடாக உயிரை மாய்த்து கொண்ட விஷயம். ஆனால் இதில் வேறு நிறைய சம்பவங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியா, பாத்திமா சாமியா போன்ற இன்னும் பல வீராங்கனைகள் இந்த சமுதாயத்துக்குள்ளே இருக்கத்தக்க இன்றைக்கு வெளிநாட்டில் போயிட்டு விளையாடிட்டு வந்த ஒரு வீராங்கனையை இன்றைக்கு அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சில பேர் வந்து இன்னும் அதை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள், தங்களோட மார்க்கத்தை சார்ந்து செயற்பட்டதாக. உண்மைக்குமே அந்த சமுதாயத்துக்குள்ளே இருக்கிற இவ்வாறான சாதனையாளர்களை வெளியே கொண்டு வர்றது தான் அந்த சமுதாயத்துக்கு பெருமை. ஆனால் அவர்கள் இன்னும் அதை மட்டம் தட்டி கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான செய்திகளும், அதை விட இந்த பதினெட்டு பதினெட்டு என்ற அவசர தொலைபேசி இலக்கம் நாடு பூராகவும் பரப்பப்பட வேண்டிய ஒரு விஷயம். மக்களிடையே போதைப்பொருள் பாவனை எங்கேயும் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக இந்த தொலைபேசிக்கு எடுத்து அழைப்பு கூறலாம். அதோடு சேர்த்து இந்த அஸ்வசும கொடுப்பாளர்களுக்கான ஒரு முக்கியமான செய்தி. இப்படி பல செய்திகளோட இன்றைய தொகுப்பை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். என்னுடைய செய்தியை நீங்கள் பார்க்க முதல்ல இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் தேவையில்லாத விஷயங்களை சார்ந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை தான் என்னுடைய தொகுப்புகளை உங்களுக்கு அடிக்கடி கொண்டு வர போகிறேன். அதால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும் இந்த செய்திகளை. ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம் இலங்கையில் வந்து ஒரே தேசம் என்ற துணைப்பொருளின் கீழே இலங்கையில் இனிமேல் போதை வஸ்துக்கு இடமளிக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் பார்த்தீங்கன்னா கிட்டடியில் கூட சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் வெளியிட்ட தகவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து மாணவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட இருக்குது. ஏன் என்ன காரணம்னு சொன்னால் போதைப் பொருள் பாவனை, போதை வஸ்து. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில இடங்களில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து இதுக்கு அடிமையை அடிக்ட் ஆகிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஆட்சியில் இந்த அரசாங்கம் வரலன்னு சொன்னால் இது எந்த அளவு தூரம் போயிருக்கு, முழு நாடுமே போதை வஸ்து என்ற அந்த அடிமைக்குள்ள போயிருக்கு. இன்றைக்கு வடக்கு கிழக்குல கூட பாருங்க இவ்வளவு பேர் கைது செய்யப்படுறாங்க. என்ன காரணம்? யாருமே கவனிக்காம விட்டதுதான் காரணம். இன்றைக்கு தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை நம்பிவிட்ட இடத்துல அவர்கள் தங்களோட வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார்களே தவிர உண்மைக்குமே மக்களை கவனிக்கல. அப்போ எதிர்காலத்தில் இதெல்லாம் வந்து இல்லாமல் செய்யப்படும். அதே போல இன்னொரு குறுகிய பத்து வருடத்துக்கு பிறகு ஜீரோ போதை வஸ்துன்றது இலங்கையில இல்லை என்ற ஒரு நிலை உருவாகும் போது இந்த நாடு வளமான நாடாக எதிர்கால சந்தைக்கு ஒப்படைக்கப்பட வேணும் என்றதான் anura kumar dissanayake கருத்து. ஆனால் இதுல இரண்டு முக்கிய விடயங்கள் முன்வச்சிக்காருன்னு சொன்னா, அரசாங்கத்தை சார்ந்து செயற்படும் அதிகாரிகள் வந்து நீங்கள் ஒழுங்காக செயற்படணும், அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்களாக பதவி விலகி போகணும், அப்படி இல்லைன்னு சொன்னா விலக்கப்படுவீர்கள் என்ற ஒரு அழுத்தம் அங்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. இதை எதிர்க்கட்சிகள் சாடுகிறார்கள், இது வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி என்று சொல்லி. அப்படி சொல்ல முடியாது. இது ஒரு சரியான ஒரு வேயில தான் இந்த அரசாங்கம் போய்கொண்டிருக்குது உண்மைக்குமே பார்க்க போனோம். அதோடு சேர்த்து பல போதைப் பொருள் சம்பந்தமாக பலவந்தமாக சேர்க்கப்பட்டவர்களும் சரி, இதுல தாங்கள் உடன்பட்டு இதுல இணைந்தவர்களும் சரி, வெளிநாடுகளில் போயிருப்பவரும் சரி, எங்க இருக்கிறீங்க எல்லா விஷயம் எங்களுக்கு தெரியும். அதால நீங்க சரணடைந்தால் நீங்கள் குறுகிய தண்டனையோட விசாரணை அடிப்படையில் உங்களுக்கு குற்றம் இல்லை என்று சொன்னால், நீங்க பலவந்தமாக சேர்க்கப்பட்டவர்கள் சொன்னால் விடுதலை செய்யப்படுவீர்கள், இல்லைன்னு சொன்னா குறைந்த தண்டனையில வந்து நீங்க ரிலீஸ் பண்ண முடியுங்களா? அப்படி இல்லை நாங்களாக பிடிச்சோம்னு சொன்னா உங்களுக்கு வாழ்க்கையே இருக்காது என்ற ஒரு மாதிரி ஒரு துணிப்பொருளை ஒரு கருத்து ஒன்று நேற்று வெளிவிட்டவர். இதுவும் உண்மைக்குமே முழு இலங்கை பூராவும் ஒரு பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அதே வேளை இன்றைக்கு ஜனாதிபதி வேணாம் என்று சொன்னவர்கள் கூட இன்றைக்கு ஓகே இந்த அரசாங்கம் தான் ஆட்சிக்கு சரி என்ற ரீதியில இந்த ஒரே தேசம் என்ற துணைப்பொருளின் கீழே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது வடக்குல இந்த வட்டி என்றது வந்து இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஒரு குறித்த இளைஞர் வந்து இந்த பப்ஜி விளையாட்டில் அடிக்ட் ஆகி அடிமையாகி இந்த வட்டிக்கு பணம் வாங்கி அதை விளையாடி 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 கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு கிட்ட அவர் வந்து கடன்பட்டு இந்த பப்ஜி விளையாட்டில் மூழ்கியிருக்கார். இவ்வாறு மூழ்கிறதும் இல்லாமல் அவர் வந்து தன்னுடைய தாயாரோ அல்லது சொந்தங்களோ சொத்து பத்துக்கள் எல்லாம் வச்சுக்கிச்சு அந்த கடனை கொடுத்துட்டினான். அதை வட்டி கட்டி கொண்டிருக்கலாம்னு சொல்லி அந்த கடனை கொடுத்ததாகவும் அந்த கடனை திருப்பி மீண்டும் அந்த பப்ஜி விளையாட்டுக்கு முதலீடு போடுவதற்காக பணம் கேட்ட நிலையில கொடுக்க மறுத்த காரணமாக அவர் தற்கொலை செய்து கொண்டார். இவ்வாறு உயிரை மாய்த்திருக்கார். இது எந்த அளவுக்கு இந்த இளைஞனை வந்து அதில் அடிக்ட் ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த இளைஞன் அடிக்ட் ஆக முதலே அதை எடுத்து உரைச்சு அவரை வந்து ஒரு சரியான பாதைக்கு கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கு அவர் எதிர்காலம் வேறையாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அது உயிர் வந்து பறி போயிட்டுது. மக்களை உண்மைக்குமே உங்களோட பிள்ளைகள் வந்து இவ்வாறான செயற்பாடுகள் ஈடுபடும் போது ஆரம்பத்திலேயே அதை நீங்கள் கட்டுப்படுத்த பார்க்கணும். என்னென்னு சொன்னால் அது ஒரு எல்லையை தாண்டிட்டேன்னு சொன்னால் உங்களால் கடைசி வரைக்கும் அதை நீங்கள் தடுக்கவே முடியாது. களவெடுக்கிறவனை எப்படி தெரியாமல் களவெடுப்பானோ அதே மாதிரி தான் பிள்ளைகள் நாளைக்கு இந்த பப்ஜி விளையாட்டில் நீங்கள் நினைப்பீங்க கட்டுப்படுத்திட்டு அதை எல்லையை தாண்டிட்டேன்னு சொன்னால் அது களவாக அவர்கள் விளையாடக்கூடும். சில வேளை நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு நினைப்பீங்க, இரவில் ஒரு மணி ரெண்டு மணிக்கு எழும்பி வச்சு கூட அவர்கள் விளையாடக்கூடும். ஸோ இவ்வாறான நிலைக்கு அவர்களை தள்ளாத வகையில் ஆரம்பத்தில் இதுகளை கட்டுப்படுத்த பாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்குல இருந்து கிழக்குல இருந்து இலங்கை பூர்வாவிலிருந்து இந்த புலம்பெயர் தேசங்களுக்கு வெளிக்கிற நபர்களுக்கு இந்த செய்தி வந்து பிரயோசனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடந்த இருபத்தெட்டாம் தேதி ஒரு உத்தியோகபூர்வமான செய்தி வந்து எப்படின்னு சொன்னால், இலங்கையை சேர்ந்த அகதிகளில் வந்து இப்படி போர்டர் கடக்கும் போது அங்கே நடந்த ஒரு கைகலப்பில் அவர் வந்து எல்லையை தாண்டி இங்கால வீசப்பட்டதாகவும், வீசப்பட்ட பிறகு குளிரில் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாத நிலையில் அவர் வந்து உயிர் பிரிந்திருக்குது, அதாவது உயிர் போயிட்டுது அவர். அப்போ என்ன காரணம்னு சொன்னால் போனவங்களையும் பிளஸ் சொல்லாது, போர்டர் செக்யூரிட்டிலையும் பிளஸ் சொல்லாது. அவன் வந்து அவன் வேலையை தான் செய்வான். அந்த காட்டு பகுதிகளை வந்து யாரும் அவனை கேட்க போறல. முரடனா இருந்தேன்னு சொன்னால் எப்படி வன்னி நிலப்பரப்புக்குள்ள மக்கள் எல்லாம் சுட்டு என்ன சீரழிவு செய்தாங்களோ அதே மாதிரி அது அங்கே நடக்கும் காட்டு பகுதிக்குள்ள. அது நாங்கள் ஒன்றும் கேட்க இயலாது. அதே சம்பவம் மாதிரி தான் போர்டர் பகுதியில் இருக்கிற செக்யூரிட்டி கார்டை வந்து நாங்கள் இன்றைக்கு இனி இனி அதை நாங்கள் முறைப்பாடு முன் வச்சு அதை தீர விசாரித்து இந்த தீர்வு வர்றதுக்குள்ள அந்த குடும்பத்தினில உண்மைக்குமே புலம்பெயர் தேசத்துக்கு எல்லாரும் வெளிக்கிடணும் தான். எல்லாருக்கும் பொறுப்புகள் கடமைகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது. யாருமே வரக்கூடாது, யாருமே போகக்கூடாதுன்னு இங்கே சட்டம் வைக்கலாது. வாங்க, சந்தோஷமா வாழுங்க, உழைங்க, நிம்மதியாயிருங்க. நீங்களும் சமூகத்தில் ஒரு பெரிய புள்ளியாக வர ஆசைப்படுறீங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் இருக்கணும். சிவர் இருந்த தான் சித்திரம் வரையலாம். அதால் நீங்கள் எப்படி வலிக்கிறீங்க, என்ன மாதிரி வலிக்கிறீங்கன்ற சகல விஷயங்களையும் முழுசாக ஆராய்ந்து வலிக்கிடுங்க. சில பேர் வந்து நினைக்கிறேன்னு சொன்னால் வெளிநாடு போகிறேன்னு சொல்லாமல் போனோம்னு சொன்னால் கண்ணூர் படாது, நல்லபடியாக போய் சேர்ந்துருவோம். அதெல்லாம் முட்டாள் கதை, முட்டாள்தனம். எப்போவுமே நீங்கள் பெரிய ஒரு தொகையை கொடுத்து வெளிநாடு வலிக்கிறீங்கன்னு சொன்னால் முதல்ல ஒரு மாதத்துக்கு முதல்ல அந்த ஏஜென்சியை பற்றி விசாரிங்க. அவன் அனுப்பின ஆட்களை யாரையும் தொடர்பு எடுக்க முடியும்னு சொன்னால் அவங்களுக்கு கால் பண்ணி கதைங்க, எந்த வழியில் வந்துடுங்க. இல்லாட்டி புலம்பெயர் தேசங்களில் இருக்கவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் எந்த வழியில் போனீங்க, நல்ல ஏஜென்சி மாதிரி யாரும் இருக்காங்கன்னு தேட்டு அவங்களின் ஊடாக வலிக்கிற பாருங்க. அவசரப்பட்டு போகணும்னு சொல்லி வலிக்கிட்டு போட்டு இவ்வாறான சம்பவங்கள் இடர்களில் தயவு செய்து மாட்டிக்கொள்ளாங்க. அதை விட நிறைய பேர் வந்து போகாமலே பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு இன்றைக்கு யார்கிட்ட போய் கேட்குறேன்னு நினைக்கிறீங்க. ஏன்னு சொன்னால் உள்ளாள அலுவல் பார்க்குறது, சட்டவிரோதமாக அலுவல் பார்க்குறேன்னு சொல்லி வாங்குற பணங்களுக்கு வந்து நீங்கள் முறைப்பாடு செய்ய போனால் உங்களையும் கைதி ஆக்குவாங்கன்னு உங்களை பயமுறுத்தி வச்சுக்க ஏஜென்ட்ஸ் பார். அப்படி எல்லாம் இல்லை. இது தொடர்பான செய்தி வந்து நான் Nerikkalam போட்டிருக்கேன், நீங்கள் அதுலேயும் போயிட்டு பார்க்கலாம். இது தொடர்பான இலக்கங்கள் அவசர இலக்கம் கொடுத்துருக்கேன், அதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கதைக்கலாம், முறைப்பாடு செய்யலாம் ஆதாரங்கள் இருந்தால். தயவு செய்து ஏஜென்ட்ஸ் மேனை தெரிவு செய்யும் போது அல்லது நீங்கள் போகிற பாதைகளை தெரிவு செய்யும் போது சரியான முறையில் பார்த்து தெரிவு செய்யுங்க. என்னென்னு சொன்னால் இப்போ குளிர்காலம் எல்லாம் ஆரம்பிச்சாச்சு, உங்களோட உடல்நிலை எந்த அளவுக்கு உங்கள் அந்த வெப்பநிலையை தாங்க போகுது, குளிரை தாங்க போகுதுன்றெல்லாம் யோசிச்சுட்டு வழிக்கிடுங்க. எங்களை நம்பி குடும்பங்கள் இருக்குது. நாங்கள் இன்றைக்கு நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் தான் கடனை கட்டலாம், முளைச்சி குடும்பத்தை எடுக்கலாம், சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம்னு போட்டு அடிச்சு பிடிச்சி வலிக்கிட்டோம்னு சொன்னால் இவ்வாறான இடர்கள் நடந்ததுன்னு சொன்னால் உண்மையை மனமர்த்தத்துக்குரிய விஷயம். அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அதை விட இந்த பதினெட்டு பதினெட்டு என்ற தொலைபேசி இலக்கம் அவசரமாக போதைப்பொருள் தொடர்பாக உங்களோட ஊர் பிரதேசங்கள், ரோட்டுக்கு ரோடு, வீதிக்கு வீதி எங்கேயாவது எந்த போதைப்பொருள் தொடர்பாக ஏதேனும் அநியாயங்களோ அசம்பவங்களோ நடந்தால் உடனடியாக இந்த அவசர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அறிவுறுத்தல் கொடுக்கட்டாம். அதுவும் நீங்கள் உங்களோட உண்மையான தகவல் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, ஆனால் இந்த ஆதாரபூர்வமான சரியான அறிவுறுத்தல் அங்கே கம்ப்ளைண்ட்டை நீங்கள் அந்த முறைப்பாடை முன்வைக்கலாம். அது தொடர்பாக நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்குது. எந்தவித ஒரு தொலைபேசியிலுக்கும் உடனடியாக வந்து அந்த நிலையை பொறுத்து அவர்கள் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பதினெட்டு பதினெட்டு என்ற தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்துங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், அஸ்வெசும காசு எடுப்பவர்கள் தயவு செய்து பிரதேச செயலங்களில் போயிட்டு உங்களோட பேர் விவரங்களை உறுதிப்படுத்தி வங்கி கணக்கு இருக்கான்னு செக் பண்ணுங்க. இந்த வங்கி கணக்கு இல்லைன்னு சொன்னால் உடனடியாக அதை திறக்க பாருங்க. திறந்து உடனடியாக பிரதேச செயலங்களை அதை அப்டேட் பண்ணுங்க. என்ன காரணம்னு சொன்னால், இரண்டாம் கட்ட காசு கொடுப்பனவுக்காக புதிதாக செலக்ட் பண்ணப்பட்டவர்கள் உங்களுக்கு வங்கி கணக்கு இல்லைன்னு சொன்னால் உங்களோட காசுகள் முடக்கப்படும், ஊழலும் நடக்கப்படும். அதால் உங்களோட காசுகளை திரும்ப நீங்கள் அடுத்த கட்டத்தோட சேர்த்து எடுக்கிறன்றது வந்து பொய்க்கதை. அதால் இப்போவே உங்களுக்கு வங்கி கணக்கு இல்லைன்னு சொன்னால் உடனடியாக துறங்க. துறக்கிறதுக்கு ஒரு சில குறிப்பிட்ட வங்கிகள் இருக்குது. அது தொடர்பான விவரங்கள் வந்து Nerikkalam டாட் காமில் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும், அங்கே செய்தியாக கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்க. அப்படி இல்லைன்னா பிரதேச செயலகத்தில் போயிட்டு கேட்டிங்கன்னு சொன்னால் அவங்களே சொல்லுவாங்க. பிரதேச செயலகத்தில் உங்களோட பேர் விவரம் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த செய்தி தொகுப்புலேயே இருக்குது, ஆன்லைனில் நீங்கள் உங்களோட பேர் விவரம் எந்த கிராம சேவை பிரிவுக்குள்ளே எந்த ஏரியாவுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி அது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிறேன், அதில் போய் பாருங்க. இந்த விவரங்களை வந்து நாட்டு மக்களுக்கும் எடுத்து விரைவாக சொல்லுங்க, அவங்களோட அக்கௌண்ட்டில் பத்து ரூபாய் சொல்லி. இப்படி அக்கௌண்ட் திறக்க போனாங்க, ஐசி இல்லை, பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு ஆலோசனை கடிதம் பண்ணால் அங்கே பிரதேசத்தில் எடுக்கலாம். எடுத்து அவர்கள் அந்த ரெக்கமெண்ட் அந்த லெட்டர் எடுத்து கொண்டு போயிட்டு நீங்கள் வங்கி கணக்கு அந்த குறிப்பிட்ட வங்கியில் திறக்கலாம். முக்கியமாக இந்த தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி, மக்கள் வங்கி போன்ற ஒரு சில வங்கிகள் இருக்குது, அதில் நீங்கள் திறந்து கொள்ளலாம். அதை கொஞ்சம் கட்டாயமாக அவசரமாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே வேளை இந்த பாத்திமா ஷாமியா இதே போன்ற வீராங்கனைகள் அந்த சமுதாயத்துக்குள்ள இன்னும் ஒளிஞ்சிருக்கிறார்கள். அவர்களை வெளியுலகு நாங்கள் கொன்று வரணும். அந்த சமூக அந்த தாய் தகப்பன் இன்றைக்கு இடம் கொடுத்தாலும் இன்றைக்கு பாருங்க தங்க பதக்கத்தோட இலங்கைக்கு வந்து அதே வேளை இந்த சமுதாயம் இன்றைக்கு அந்த பிள்ளையை தூற்றி கொண்டிருக்குது. இவ்வாறு பெண்கள் இருக்கக்கூடாது இந்த மார்க்கத்தில் என்று சொல்லி ஒரு சில கழுசறைகள் வந்து தூற்றி கொண்டிருக்கு அந்த பிள்ளையை.
ஆனால் அந்த பிள்ளைண்டை போய் சாதனை புரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கு. அந்த பிள்ளைக்கு ஒரு அரசாங்கத்தில் ஒரு மதிப்புக்குரிய பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்குது. உண்மைக்குமே பெருமைக்குரிய விஷயம். அந்த சமுதாயத்தில் நான் அதுக்குள்ளே இருப்பேன்னு சொன்னால் நான் பெருமைப்படுவேன். ஆனால் இவங்கள் இன்னும் ஒரு சில பேர் அந்த பிள்ளைங்களோட திறமைகளை வெளியே கொண்டு வர விடுறாங்க இல்லை, அதுகளை முன்னேற விடுறாங்க இல்லை. அடே அப்போ அந்த பிள்ளை போட்டிருந்த உடுப்பை நீங்கள் நீங்களே கேலி பண்ணுறீங்க. அடே உங்களோட சமுதாயம் அடாது, அது நீங்களே கேலி பண்ணுங்க. அப்போ பரிதா போட்டு அந்த அதில் ஓடலாமாடா, அந்த ரக்கில் அந்த பிள்ளை ஓடி தங்கம் எடுக்கலுமா? யோசிச்சு பாரு. இடம் பொருள் பார்த்து கதைன்ற மாதிரி, இடம் பொருள் பார்த்து பழகன்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் யோசிங்கடா. இந்த இந்த பாத்திமா ஷாமியா மாதிரி எத்தனை பாத்திமா ஷாமியா இந்த சமுதாயத்துக்குள்ள இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம் அதில் வெளியே வரணும்னு சொல்லி. ஆனால் நீங்கள் அதெல்லாம் தவறாக இந்த சமுதாயத்துக்கு கொண்டு சித்தரிக்கிறீங்க. கொஞ்சம் திருந்துங்க. ஸோ இதே மாதிரி நாட்டு நடப்புகள், பல செய்திகள், இனி வர இருக்கிற தகவல்கள் ஏதேனும் நான் எனக்கு கிடைக்கும் போது மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து இன்னும் ஒரு வீடியோவில் தொகுத்து வழங்க தயாராக இருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.